Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்தியன் பாலிட்டிலேருந்து நீதிமன்றம் பற்றி தான் பார்க்க போறோம். ஸ்பீடா ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். Previous year question plus sixth to டுவெல்த்லேருந்து இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட நாடு எது? நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அது என்னன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிறது நீதிமன்றங்கள், சட்டங்கள் மற்றும் அரசாங்க நடவடிக்கைகளில் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு இணக்கமானதை மீளாய்வு செய்யும் அதிகாரம் ஆகும். பட்டியல் ஒன்று மற்றும் பட்டியல் இரண்டை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. மாநிலங்களின் லோக் ஆயுக்தா அமைத்தல் ஒரு பக்கம், மாநிலங்கள் உருவாக்கம் ஒரு பக்கம் கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். ராஜஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று, அசாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, உத்தரப்பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து, மத்திய பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை பின்பற்றப்படும் நாடு எது? நாடு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. லோக் அதாலத் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஊர் பார்த்தீங்கன்னா ஜுனாகர். மார்ச் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் லோக் அதாலத் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இந்திய உச்ச நீதிமன்றம் அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தை விட அதிக அதிகாரம் பெற்ற நிகழ்வதாக கருதப்படுகிறது ஏன்? இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பி, சி இது மூன்றுமே சரி. ஸோ ஆப்ஷன் டி தான் மேற்கண்ட எல்லா காரணங்களுக்காகவும்ங்கிற பாயிண்ட் தான் சரி. அது என்னன்னு பார்ப்போம். இந்திய உச்ச நீதிமன்றம் கூட்டாட்சி நீதிமன்றமாக திகழ்வது மட்டுமின்றி அரசியலமைப்பு காவலனாகவும் உச்ச மேல் முறையீட்டு மன்றமாகவும் திகழ்கிறது. இரண்டாவது, அமெரிக்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பாயங்களின் மேல் முறையீட்டை விசாரிக்க இயலாது. மூன்றாவது, இந்திய உச்ச நீதிமன்றம் ஆலோசனை கூறும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஆனால் அமெரிக்க உச்ச நீதிமன்றம் அவ்வதிகாரம் பெற்றிருக்கவில்லை. சோ விடை ஆப்ஷன் டி. உச்ச நீதிமன்றத்தால் இதை ஆராய்வதற்காக நீதியரசர் டி பி வாத்வா குழு அமைக்கப்பட்டது. விடை பொது விநியோக முறை, அதாவது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இதன் மூலம் மக்களுக்கு மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்படுகின்றன. இந்தியாவின் இருபதாவது சட்டக்குழுவின் தலைவர் யார்? விடை நீதிபதி அஜித் பிரகாஷ் ஷா. இந்திய ஐக்கியத்தின் உச்ச நீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்ச நீதிமன்றத்தை விடவும் அதிகாரம் உடையதாகும். இதை கூறியவர் யார்? சர் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர்.
மத்திய அரசாங்கத்தின் முதன்மை சட்ட அதிகாரி யார்? விடை தலைமை சட்ட அதிகாரி. இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல் நாட்டின் தலைமை சட்ட அதிகாரி மற்றும் அரசாங்கத்தின் முதன்மை சட்ட ஆலோசகர் ஆவார். நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது எந்த நாட்டில்? விடை அமெரிக்கா. நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற சொற்றொடர் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அமெரிக்க வரலாற்றாசிரியர் மற்றும் கல்வியாளரான அர்த்தர் ஷ்லேசிங்கர் ஜூனியர் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யார்? விடை உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் ஆவார். என்ஹெச்ஆர்சி உறுப்பினர்கள் யார் யாருன்னு பாருங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறதா என்ஹெச்ஆர்சி. ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்களை கொண்டது. அந்த எட்டு உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா நான்கு முழு நேர உறுப்பினர்கள், நான்கு பகுதி நேர உறுப்பினர்கள். கீழ் காணப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்ச நீதிமன்றத்தை குறிப்பவை எவை? விடை விதி நூத்தி இருபத்தி நான்கு முதல் நூத்தி நாற்பத்தி ஏழு வரை. இந்திய அரசியலமைப்பின் பகுதி ஐந்தில் பிரிவு நூத்தி இருபத்தி நான்கு முதல் நூத்தி நாற்பத்தி ஏழு வரை உள்ள இந்திய உச்ச நீதிமன்றம் பற்றிய விதிகளை கையாள்கிறது. இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? விடை மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம் இயற்றப்பட்டது எப்போது? விடை முப்பத்தி ஒன்று டிசம்பர் இருநூத்தி பதினான்கு. குறிப்பு பார்க்கலாம். இந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பில் தொண்ணூத்தி ஒன்பதாவது திருத்த சட்டத்தின் மூலம் தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை நிறுவியது. இந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்திய உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கவும் இடமாற்றம் செய்யவும் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பவற்றுள் எது சரியானவை கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா ஒன்று மற்றும் இரண்டு தான் சரியானவை. அது என்னன்னு பார்ப்போம். இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். இதுல மூன்றாவது தவறு. சோ உங்களுக்கு விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ.
அடிப்படை உரிமைகள் பற்றிய சரியான கூற்று எது? மூன்று பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன்றும் மூன்றும் தான் சரியானவை. அது என்னன்னா, இந்த அடிப்படை உரிமைகள் நீதிமன்றம் மூலமாக நடைமுறைப்படுத்தக்கூடியது. மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. தேசிய அளவிலான அவசர நிலையின் போது விதி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஒன்னின் கீழ் உள்ளவை தவிர மற்ற அனைத்தும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படலாம். சோ விடை ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று. இந்தியாவின் மிகப்பெரிய உயர் நீதிமன்றம் எது? விடை அலகாபாத் உயர் நீதிமன்றம். கல்கத்தா உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நாட்டின் மிக பழமையான உயர் நீதிமன்றம். இது வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டுல உருவாக்கப்பட்டது. கீழ்கண்ட கருத்துகளில் தவறானதை சுட்டி காண்பிக்கணும்னு கொடுத்திருக்காங்க. இதுல தவறானது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். லோக் அதாலத்தில் நீதிமன்றம் கட்டணம் விதிக்கப்படும் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா லோக் அதாலத்துல எந்த கட்டணமும் கிடையாது. ஏற்கனவே கட்டியிருந்தாலும் அது தள்ளு தள்ளுபடி செய்யப்படும். அது என்னன்னு பார்க்கலாம் கொஞ்சம். லோக் அதாலத் என்பது நீதிமன்றங்களின் நிலுவையில் உள்ள வழக்குகளை சமரசமாக தீர்த்து வைக்க ஒரு மன்றமாகும். இங்கு வழக்கு தொடர கட்டணம் கிடையாது. மேலும் ஏற்கனவே கட்டணம் செலுத்தி இருந்தால் அது திரும்ப வழங்கப்படும். சோ விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ தவறானது. லோக் அதாலத் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை பரிசீலனை செய்க. விடை ஒன்று மட்டும். அதாவது லோக் அதாலத்தின் தீர்ப்பு ஓர் வாழ்வியல் நீதிமன்ற தீர்ப்புக்கு சமமானதாக கருதப்படுவதுடன் பிற நீதிமன்றங்களில் அதன் மீது மேல்முறையீடு செய்ய இயலாது. லோக் அதாலத்தின் சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று. அதாவது ஒன்று, லோக் அதாலத் ஒரு உரிமையியல் நீதிமன்றத்துக்கு சமமானது. லோக் அதாலத்தின் தீர்ப்பை எதிர்த்து முதல் மக்கள் நீதிமன்றம் மேல்முறையீடு செய்ய இயலாது. மூன்றாவது பாருங்க, குடிமை மற்றும் குற்றவியல் தவறுகளை தீர்வு செய்ய லோக் அதாலத்திற்கு ஆள்வரை கிடையாது. நிரந்தரமான லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்த சட்டம் எது? விடை ஆப்ஷன் ஏ சட்டப்பூர்வ பணிகளுக்கான அதிகார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. குறிப்பாக சட்ட சேவைகள் அதிகார சபை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் பிரிவு இருபத்தி ரெண்டு பியின் கீழ் நிரந்தர லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சரத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும் என்று கூறுகிறது? விடை சரத்து இருநூத்தி பதினான்கு.
லடாக் எந்த உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பில் உள்ளது? விடை ஜம்மு மற்றும் காஷ்மீர். பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல்கள் தொடர்பான தேர்தல் மனுக்களை டேஷுக்கு முன் தாக்கல் செய்யலாம். விடை உயர் நீதிமன்றத்திற்கு முன் தாக்கல் செய்யலாம். பின் வருவனவற்றில் இந்தியாவின் பழமையான உயர் நீதிமன்றம் எது? கல்கத்தா உயர் நீதிமன்றம். இந்தியாவின் முதல் உயர் நீதிமன்றம் டேஷில் நிறுவப்பட்டது. விடை கல்கத்தா. இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? விடை உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இணையானது. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என கூறியவர் யார்? விடை லாஸ்கி. இந்த லாஸ்கி என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் விஞ்ஞானி மற்றும் தத்துவ ஞானி ஆவார். சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை இரண்டாயிரத்தி நான்கு. இந்தியாவின் தலைமை நீதிபதிகளை வரிசைப்படுத்துக. விடை யோகேஷ் குமார் சபர்வால், இரண்டாவது கே ஜி பாலகிருஷ்ணன், மூன்றாவது சரோஷ் ஹோமி கபாடியா, நான்காவது அஸ்டாமஸ் கபீர். நகரங்களான சென்னை, பம்பாய், கல்கத்தா மற்றும் தில்லியில் அமைந்துள்ள சிறு வழக்கு நீதிமன்றங்களில் வழக்கின் மதிப்பு தொகையை அவ்வப்போது நிர்ணயிப்பது யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை மாநில அரசாங்கம். மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டின் வந்து அரௌண்ட் த்ரீ டைம்ஸ் மேல வந்திருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் ஃபைவ். விடை வந்து டூ தௌசண்ட் ஃபைவ். அதாவது மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னன்னா டூ தௌசண்ட் ஃபைவ். இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக விளங்கக்கூடியது எது? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். உச்ச நீதிமன்றம். இந்திய உச்ச நீதிமன்றத்தை குறித்த சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று, மூன்று மற்றும் நான்கு சரி. இதுல வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் வயது வந்து எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு, அறுபத்தி ஐந்து வரும். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டு வரும். உயர் நீதிமன்ற நீதிபதியின் வயது வரம்பு பாருங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. விடை அறுபத்தி இரண்டு. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கும் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்பட்டது? விடை பிரான்ஸ்.
பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தவும். ஒரு பக்கம் வந்து உயர் நீதிமன்றங்கள் பேர் கொடுத்திருக்காங்க, உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து இன்னொரு பக்கம் கொடுத்திருக்காங்க. விடை அலகாபாத் உயர் நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு, டெல்லி உயர் நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, கர்நாடகா உயர் நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு, மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு. பொதுநல வழக்கு உயர் நீதிமன்றத்தில் எந்த விதியின் அடிப்படையில் தொடரப்படுகிறது? விடை ஆப்ஷன் டி விதி இருநூத்தி இருபத்தி ஆறு. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவி இடங்கள் காலியாக இருக்கும் போது குடியரசுத் தலைவராக செயல்படுபவர் யார்? விடை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. கேசவானந்த் பாரதி வழக்கில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சமாக கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானவை? விடை மூன்று மட்டும். அதாவது முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். நீதியை நியாயம் என்று கூறியவர் யார்? விடை ஜான் ராவல்ஸ். பின் வருவனவற்றை பொறுத்துக. உயர் நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி வேற ஒரு மேட்ச் ஃபாலோயிங் முன்னாடி பார்த்தோம். விடை பாருங்க, அலகாபாத் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு, கர்நாடகா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு, பாட்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, மெட்ராஸ் பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு. So option A. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் உயர் நீதிமன்றங்களை கவனிக்கவும். இவை தொடங்கப்பட்ட காலத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்தணும்னு கொடுத்திருக்காங்க. விடை பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர் நீதிமன்றம், ஒரிசா உயர் நீதிமன்றம், ராஜஸ்தான் உயர் நீதிமன்றம், கடைசியா பாத்தீங்கன்னா டெல்லி உயர் நீதிமன்றம். இயர் வந்து பக்கத்துலயே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகள் பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகளின் நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வழங்கிய அறிவுறுத்தல்கள் ஆகும். இது தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசியல் அமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. இது சரி. சோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஏ தவறு, ஆனால் பி சரி.
நீதிபதிகள் நியமனத்திற்கான கொலிஜியம் அமைப்பு எந்த ஆண்டு இந்திய உச்ச நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. இந்தியாவில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பது யார்? விடை ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். குறிப்பு: குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியையும் மாநில ஆளுநரையும் கலந்து உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்வார். கீழ்கண்டவர்களில் யார் உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்வார்கள்? மாநில ஆளுநர். உயர் நீதிமன்ற நீதிபதி தனது ராஜினாமா கடிதத்தை யாருக்கு சமர்ப்பிக்கிறார்? விடை குடியரசுத் தலைவர். இந்தியாவின் பம்பாய் உயர் நீதிமன்றம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? விடை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு, அதாவது ஆகஸ்ட் பதினான்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு. எதன் அமலாக்கத்திற்காக சரத்து இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் உயர் நீதிமன்றம் அதிகார வரம்பை கொண்டுள்ளது? விடை அடிப்படை உரிமைகள். அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் டேஷ் தலைவராக இருந்தார். விடை நற்சான்றிதழ் குழு. உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் உச்ச நீதிமன்றமாக டேஷில் கோட்டை வில்லியத்தில் நிறுவப்பட்டது. விடை கொல்கத்தா. இந்தியாவின் முதல் சட்ட அதிகாரி யார்? விடை இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர். மின் ஆளுகை என்றால் என்ன? இது ரிலேட்டடா ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம், அதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்திருந்தோம். ஸோ அந்த மின் ஆளுகைனா என்னன்னு பார்ப்போம். தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் ஆளுகை. ஸோ குறிப்பு, மின் ஆளுகை அதாவது இ கவர்னன்ஸ் அப்படிங்கிறது அதுல உள்ள இ என்னன்னா மின் என்பதை குறிக்கிறது. இதுலேயே நான்கு வகையான மின் ஆளுமை சேவைகள் உள்ளன. அவை என்னன்னு பாருங்க. அரசில் இருந்து குடிமகன் வரைங்கிறது ஜி டு சி, அரசில் இருந்து வணிகம் வரைங்கிறது ஜி டு பி, அரசில் இருந்து ஊழியர் வரைங்கிறது ஜி டு இ மற்றும் அரசில் இருந்து அரசு வரைங்கிறது ஜி டு ஜி. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவரின் பதவி காலம் எத்தனை ஆண்டுகள் நீடிக்கும்? விடை மூன்று ஆண்டுகள் நீடிக்கும். முதல் மக்கள் நீதிமன்றம் அதாவது லோக் அதாலத் நடைபெற்ற நகரம் எது? விடை ஜுனாகர். மக்கள் நீதிமன்றம் முதன் முதலில் குஜராத் மாநிலத்தில் உள்ள ஜுனாகர் என்னும் இடத்தில் மார்ச் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு அன்று லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடந்தது.
இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவரின் மூலமாக இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர் நியமிக்கப்படுகிறார். பின் வருவனவற்றுள் சென்னை உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? விடை டி முத்துசாமி ஐயர். எந்த அரசியல் சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்? சரியான விடை சட்ட விதி எழுபத்தி ஆறு. குறிப்பு பாருங்க, இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர் அரசியல் அமைப்பின் எழுபத்தி ஆறு கீழ் ஒன்றாவது சரத்தின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஸோ ரிவிஷனுக்கு இந்த கண்டென்ட் ஃபுல்லாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.